Welcome to our channel. இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். என்ன அந்த முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. எந்த டேட்னு பார்த்தீங்கன்னா four eleven two thousand twenty ஃபைவ்லேருந்து fourteen eleven two thousand twenty five வரைக்கும் Tuesday to Friday skill test attend பண்ணவங்களோட marks வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். So except eight eleven two thousand twenty five and nine eleven two thousand twenty five இந்த ரெண்டு டேட் தவிர மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா copyist attender, office assistant, cleanliness worker, scavenger, gardener, watchman, night watchman, night watchman cum masalchi. So இன்னும் நிறைய போஸ்ட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்துக்கோங்க, one sixteen to one seventy one. டேட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வருது, அதை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த ஃபார்மேட்டில் கொடுங்க. ஃபஸ்ட்டு டேட் கொடுங்க, ஸ்லாஷ் மந்த்து ஸ்லாஷ் அந்த ஃபுல் இயர் கொடுத்துருங்க, நாலு நம்பரும் கொடுத்துருங்க. அங்கே என்ன கேப்ஷா வருதோ அதை ஜஸ்ட்டு என்டர் பண்ணுங்கள். சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகே, ஓரளவுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்து எக்ஸெப்ட் பண்ணலாம். ரைட், thank you for வாட்சிங். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.